மட்டும்தான் உனக்கு.
அவனும் அங்க மீன் பிடிச்சி தானே இருக்கான்.
விட்டுருச்சு.
இந்த குப்பை மேட்டுக்கு அதுக்கும் இந்த குப்பை மேட்டில் வந்து அப்படியே அடைய மாட்டேங்குது மீனை. ஏண்டா இந்த குப்பைலாம் கிடக்குல்ல, இதெல்லாம் அடைய மாட்டேங்குது மீன். இந்த சைடு ஃபுல்லாக வேறு முள்ளாக இருக்குல்ல. நாளைக்கு உங்களுக்கு லீவு தானடா தம்பி? நாளைக்கு நானும் வரேன்.
நீ யூடியூப் சேனல்
தூண்டில் ரைட்டா.
ஆமாம் ஆமாம்.
வச்சுருக்கீங்களாம்மா? எங்கே கண்டுபிடிக்கிறது?
அதுக்கப்புறம் பிடிக்கவே இல்லைண்ணே. ஒரே ஒரு நாள் பிடிச்சோம்.
அதுக்கு அடுத்த நாளே நான் வந்தேன் தம்பி. தண்ணி ஃபுல்லாக மழை பெஞ்சு தண்ணி ஃபுல்லாக ஏறிடுச்சு அப்படியே. நீங்களாம் யாருமே இல்லை. அப்புறம் நான் வந்து பார்த்துட்டு போயிட்டேன்.
அதுக்கு முந்தின நாள் வந்தோம். அங்கே வரணும் குட்டி மீனெல்லாம் எப்படி துள்ளுன்னு.
ஆமாம், குஞ்சு பறிச்சிருக்காருடா. அவ்வளோ மீன் போய் ஃபுல்லாக மேயுது. ஏ அந்த மீன் பிடிக்காராடி?
இந்த இருந்தது, அப்புறம் அந்த வந்து
ம், பெரிய மீன் அந்த இடத்துல இருக்கும்.
அதான்டா, அதை பிடிச்சா அதெல்லாம் செத்து போடும்டா. அந்த மீனெல்லாம், அந்த குட்டி மீனெல்லாம் செத்துரும்டா. பாரா பிடிச்சிட்டான் பாரா.
எவ்வளோ மீன் பண்ணோம் அந்த இடத்துல.
அந்த மீனை பிடிக்காத, அந்த மீன் பிடிக்காத தம்பி.
ம்.
அப்புறம் ஃபுல்லாக அந்த சின்ன சின்ன மீன் எல்லாத்தையும் மற்ற மீன் சாப்பிட்ரும்.
எல்லாம்
அது வளர்ந்துன்னா ஒரு 200-300 மீன் பெருசாக வந்துடும்.
ஓகே.
எங்கள் மீனை காமி. எல்லாம் இதே சைஸ் தான் இல்லை? ஏய், இப்படி 5 கிலோ பிடிச்சிருப்பீங்களா? 5 கிலோ கிட்ட வரும்டா இது. ஒரே இதில் ரெண்டு. நீங்களாம் எந்த முள் யூஸ் பண்ணுறீங்க? இந்த ஒரு ரூபா முள்ளா இல்லை கடையில் தனியாக வாங்குவீங்களா?
3 ரூபா முள்ளு, 1 ரூபா முள்ளு ரெண்டுமே இருக்கு.
சூப்பர்.
1 ரூபா முள்ளு சின்ன சின்ன மீன்.
சும்மா ஒரு அரை மணி நேரம் பிடிச்சா போதுங்களா? செம்ம மீன் மாட்டிக்க மாட்டேங்குது. 5 கிலோ கிட்ட வரும்டா. இது மார்னிங் 8 மணிலேருந்து 12 மணி ஆச்சுப்பா. 4 மணி நேரம் பிடிச்சிட்ருக்கீங்க. நீங்கள் 2 பேர் தான் பிடிச்சிங்களா அந்த மீனை?
அவன் அப்புறம் இன்னொருத்தவங்க அங்கே.
3 பேர் அந்த பையன் சேர்த்து. போ.
இப்போ மாட்டு விட்டுருச்சு.